வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும், அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், கடலூரில் குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சின்னசேலத்தில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும், எடப்பாடியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மூலனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், திருவாரூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும், ஆர் எஸ் மங்கலத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும், வலங்கைமானில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கொட்டையூரில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பாபநாசத்தில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கங்கவெளியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், கொளத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
குடவாசலில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தெட்டு காசுகளுக்கும், கொங்கனாபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேனியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.